காசி தேசத்து மூன்று இளவரசிகளின் சுயம்வர மண்டபத்தில் பீஷ்மர் வந்திறங்கியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. ஏனெனில் அவர் பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டிருந்தார். ஆனால் அஸ்தினாபுரத்து மன்னனுக்காக அந்த இளவரசிகளை அழைத்து செல்ல வந்திருப்பதாக அவர் கூறியபோது அவர்களின் வியப்பு அச்சமாக மாறுகிறது. பீஷ்மர் ஒப்பற்ற வீரர். அங்கு கூடியிருந்த அனைத்து இளைய மன்னர்களையும் வென்று அந்த மூன்று இளவரசிகளான அம்பை, அம்பிகை, அம்பாலிகை ஆகியோரை விசித்திர வீரியனுக்காக கவர்ந்து செல்கிறார். ஆனால் அம்பை சால்வ நாட்டு மன்னனை ஏற்கனவே மனதார விரும்பியிருந்தாள். பீஷ்மரோ தர்மநெறி தவறாதவர். ஆகையால் அவளை திருப்பி அனுப்புகிறார். ஆனால் சால்வ நாட்டு மன்னனோ அவளை ஏற்க மறுத்து விடுகிறான். அவனது ஆணவம் புண்பட்டிருந்தது. பீஷ்மர் அவனை வென்றதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் அவன் அம்பையை மீண்டும் அஸ்தினாபுரத்திற்கே திருப்பி அனுப்புகிறான். ஆனால் இப்போது அஸ்தினாபுரத்து மன்னன் விசித்திர வீரியனும் அம்பையை மணக்க மறுத்து விடுகிறான். அவள் வேறொருவரை நேசித்தாள் என்பது அவனது ஆணவத்திற்கு இழுக்காக இருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த அம்பை வேறு யாரையும் நாடாமல் பீஷ்மரிடமே முறையிடுகிறாள். பீஷ்மரோ பிரம்மச்சரிய விரதத்தால் அவளை மணக்க முடியாது என தன் கைகளை தூக்கி விடுகிறார். ஆக காசி தேசத்தின் பேரழகியான அம்பை மூன்று இளைஞர்களின் ஆணவத்தினாலும் விரக்தியினாலும் நிராகரிக்கப்படுகிறாள். அவள் பீஷ்மரை குற்றம் சாட்டுகிறாள். இப்போது அவள் கண்களில் பழிவாங்கும் வெறி எரிந்து கொண்டிருந்தது. அடுத்த பகுதியில் சாகாவரம் பெற்ற பீஷ்மர் அம்பையின் பழிவாங்கலால் எப்படி தன் முடிவை எட்டினார் என்பதை பார்ப்போம். காத்திருங்கள். மகாபாரத தொடரினுடைய அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.